எட்டு முறை வாக்களித்து அதை வீடியோவாக வெளியிட்ட இளைஞர் சமாஜ்வாதி காங்கிரஸ் புகார். முக்கிய செய்தி, பாஜகவிற்கு எட்டு முறை வாக்களித்து அதை வீடியோவாக இளைஞர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக சமாஜ்வாதி காங்கிரஸ் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாஜகவிற்கு எட்டு முறை வாக்களித்து அதை வீடியோவாக இளைஞர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக சமாஜ்வாதி காங்கிரஸ் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். பாஜகவிற்கு எட்டு முறை வாக்களிக்கும் வீடியோ ஒன்றை இளைஞர் ஒருவர் வெளியிட்டுள்ளார். இது சார்பாக சமாஜ்வாதி காங்கிரஸ் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
சமாஜ்வாடி கட்சியுடைய தலைவரும் அதே போல உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சருமான அகிலேஷ் யாதவ் ஒரு மணி நேரத்துக்கு முன்பு ஒரு அவருடைய சமூக வலைதள பக்கத்துல வந்து ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். அதில் ஆஹ் இளைஞர் ஒருவர் ஆஹ் வாக்குச்சாவடியில எட்டு முறை வாக்களித்து அந்த வீடியோவை வந்து அவர் பதிவு ஏற்கிறதை வந்து தற்போது அவருடைய சமூக வலைதளங்கள்ல வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆஹ் இதே எந்த பகுதியில எடுக்கப்பட்டது, எந்த ஆஹ் வாக்குப்பதியில, அதாவது எத்தனாவது கட்ட ஆஹ் வாக்குப்பதிவு நடைபெறும் போது இந்த வீடியோ எடுக்கப்பட்டது என்பதான விவரங்கள் அதில் இல்லை. இருப்பினும் அந்த வீடியோவை அவர் ஆஹ் போட்டு அது அந்த வீடியோவை ஷேர் செய்து இதில் எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் ஆணையம் வந்து இதை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார். அதே போன்று ஆஹ் கடந்த ஒரு சில மணி நேரத்துக்கு முன்பு காங்கிரசும் தன்னுடைய ஆஹ் அபிஷியல் பேஜ்ல இதை ஷேர் பண்ணி ஆஹ் தேர்தல் ஆணையம் இதை பார்க்கிறதா அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு விஷயத்தையும் அவங்க அவங்களோட பேஜ்ல போட்டிருந்தாங்க. ஆஹ் குறிப்பாக ஆஹ் இது போன்று அதாவது தேர்தல் நடை தேர்தல் வந்து வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய இடங்கள்ல பல்வேறு ஆஹ் சர்ச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய தொடர்கதைகள் ஆயிட்டு தான் பார்க்க முடியும். இதுக்கு முன்பு குஜராத்திலும் இதே போன்ற ஒரு சம்பவம் வந்து நடந்திருந்தது. குறிப்பாக குஜராத்ல குஜராத்தோடைய ஒரு ஒரு வாக்குப்பதிவு இடத்துல வந்து எம்பியோட மகன் ஒருவர் வாக்குச்சாவடி மையத்துக்கே சென்று அங்க இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி, அதாவது அந்த குஜராத்ல இருக்கக்கூடிய தகோதா அப்படின்ற ஒரு அந்த அந்த மக்களவை தொகுதியில தான் அந்த வாக்குச்சாவடில வந்து அந்த விஜய் பாபோவர் அப்படின்றவர் வந்து அந்த வாக்குச்சாவடி போய் சமூக வலைதளங்கள் மூலமா லைவ் கனெக்ட் பண்ணி தாங்க தங்களுடைய அதாவது வாக்குச்சாவடி மையத்துடைய அந்த பூத் இதுவை வந்து ஃபுல்லா கேப்சர் பண்ணிருக்காரு. ரெண்டாவது அவர் வாக்கு அழுத்துற வாக்கு போந்தன் அழுத்துறதையும் அதே போல அங்கு மக்கள் சாதாரணமா அங்க அவர் உலாவிட்டு வர விஷயத்தை பார்த்து அதை தொடர்ந்து புகார் அளித்ததன் பேரில் அந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு மட்டுமே, குஜராத்தில் இருக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி மையத்துக்கு மட்டுமே மீண்டும் ஆஹ் வாக்குப்பதிவு நடைபெற்றது பார்க்க முடிந்தது. இதே போல ஆஹ் ஒரு சின்னத்தை அழுத்தினா அதுக்கு வந்து பாஜகவிற்கு தான் விழுகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ந்து எதிர்கட்சிகள் கொடுத்துக்கிட்டு வராங்க. இப்படி போய்க்கொண்ட ஒரு சூழல்ல தற்போது மீண்டும் ஒரு ஆஹ் குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் கொடுத்துருக்காங்க. குறிப்பா இளைஞர் அவர் வாக்குச்சாவடி மையத்துக்கு போய் எட்டு முறை அவர் வாக்களித்திருக்கிறாருன்னா அந்த வாக்குச்சாவடியில் இருப்பவர்கள் என்ன செய்தார்கள், ஆஹ் எப்படி அந்த இளைஞர் எட்டு முறை வாக்களிப்பவரை அங்க அவரை விட்டு வைத்தார்கள் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் அதுல கேள்விகள் இருக்கு. ஒரு தரப்புல இது ஃபேக் வீடியோ அப்படின்ற உலாவுது அப்படின்னு சொன்னாலும் ஆஹ் இந்த வீடியோ எப்போது எடுக்கப்பட்டது, ஆஹ் யார் இந்த வீடியோ இந்த வீடியோல இருப்பவர் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் வந்து இன்னும் ஆஹ் தெரிய வர இருக்கிறது. பிரியா.
பாஜகவிற்கு எட்டு முறை வாக்களித்து அதை வீடியோவாக வெளியிட்ட நபர் குறித்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க சமாஜ்வாதி காங்கிரஸ் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி.